புரட்சியாளர் ambethkar பிறந்த நாள் ஏப்ரல் பதினான்கு சமத்துவ நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த நாளை அனைத்துலக சமத்துவ நாள் என்று அறிவித்து சாதியை ஒழித்து சமத்துவம் படைப்போம் என உறுதிமொழி ஏற்று வருகிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து தமிழ்நாடு அரசு ஏப்ரல் பதினான்கை சமத்துவ நாளாக அறிவித்து தமிழ்நாடு முதலமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களும் அதிகாரிகளும் பொதுமக்களும் இந்த நாளில் சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்று வருகின்றனர். இந்தியாவிலேயே தமிழ்நாடு அரசுதான் இந்த நாளை சமத்துவ நாளாக அறிவித்து கொண்டாடி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இன்றைக்கு முதல்வர் தலைமையில் சமத்துவ நாள் பெருவிழா கலைவாணர் அரங்கில் சிறப்புற நடந்தேறி இருக்கிறது. சைதாயில் சைதாப்பேட்டையில் நீதி கட்சி தலைவர்களுள் ஒருவரான எம் சி ராஜா அவர்களின் பெயரில் நானூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்குகிற பிரமாண்டமான மாணவர் விடுதியை முதல்வர் திறந்து வைத்து சமத்துவ நாள் உறுதிமொழியும் ஏற்று பட்டியல் சமூகம் மற்றும் பழங்குடி மக்களுக்கான நலத்திட்டங்களையும் இன்றைக்கு நிறைவேற்றியிருக்கிறார். அந்த வகையில் முதல்வர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது பாராட்டுகளையும் நன்றியையும் உரித்தாக்குகிறோம். ஆணவ கொலைகளை தடுப்பதற்கென்று தனியே சட்டம் ஒன்றை இயற்ற வேண்டும் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. சமத்துவ நாளில் மாண்புமிகு முதல்வருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி விடுக்கிற வேண்டுகோள், பிற மாநிலங்களுக்கு வழிகாட்டக்கூடிய வகையில் ஆணவ கொலை தடுப்புச் சட்டத்தை இயற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைக்கிறோம். இன்றைக்கு நடைபெற்ற சமத்துவ நாள் விழாவில் புரட்சியாளர் ambethkarஇன் பெயரன் திரு பிரகாஷ் ambethkar அவர்களும் இந்த கோரிக்கையை எழுப்பியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். ஆகவே பெரியார் ambethkar கொள்கை வழியில் சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக களமாடி வருகிற மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த கோரிக்கையை பரிசீலிக்க வேண்டும். இந்த சட்டத்தை இயற்றி பிற மாநிலங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.